செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், சென்னையில் நடைபெற்ற உலக தாய்ப்பால் வார விழிப்புணர்வு நிகழ்ச்சி, கால்நடை கணக்கெடுப்பு பயிலரங்கம் குறித்த நிகழ்ச்சி ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
புதுதில்லியில் நடைபெற்ற இரண்டு நாள் ஆளுநர்கள் மாநாட்டின் நிறைவுரையில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பங்கேற்று பேசினார். இம்மாநாட்டில் ஆளுநர்கள் அளிக்கும் ஆலோசனைகள் நிறைவேற்றப்படும் என்று தமது டுவிட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இந்த மாநாட்டின் நிறைவுரையில் பழங்குடியினர் நலன், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், போதைப் பழக்கம் போன்ற பிரச்சினைகளை வலியுறுத்தியதை அவர் தமது டுவிட்டர் பக்கத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். புதுச்சேரி முதலமைச்சர் திரு ரங்கசாமிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்நாளில் அவர் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் நீண்ட நாள் வாழ வாழ்த்துவதாக பிரதமர் கூறியுள்ளார். புதுச்சேரியின் வளர்ச்சிக்காக திரு ரங்கசாமி எண்ணற்ற வளர்ச்சித் திட்டப் பணிகளை மேற்கொண்டு வருவதாக தமது டுவிட்டர் பக்கத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய குற்றவியல் சட்டத்தின் மூலம் விரைவான மற்றும் சரியான நேரத்தில் நீதி வழங்குவதில் மாபெரும் முன்னேற்றத்தை காணலாம் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தமது டுவிட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.
சென்னையில் உள்ள பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை இயக்குநரகத்தில் உலக தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசினார் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன். அவர் பேசுகையில்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் திங்கள் ஒன்னாம் தேதி தொடங்கி ஏழாம் தேதி வரை உலக தாய்ப்பால் வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒன்னாம் தேதி தொடங்கி ஏழாம் தேதி வரை தமிழகத்தில் இருக்கிற அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் வட்டார அரசு பொது மருத்துவமனைகள், மாவட்ட அரசு பொது மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இந்த உலக தாய்ப்பால் வாரம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. உலக தாய்ப்பால் வாரத்தை பொறுத்தவரை இன்றைக்கு ஒவ்வொரு குழந்தைக்கும் தாய்ப்பாலின் முக்கியத்துவத்தை தாய்மார்களை உணர வைப்பதற்கும் அதற்கான விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்துவதற்கும் இந்த நிகழ்வு பெரிய அளவில் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறது. கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அந்த சமூகங்களை சார்ந்தவர்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், தாய்ப்பால் ஊட்டுதலை மேம்படுத்துதல், தாய்ப்பால் கொடுப்பதற்கான சூழலை உருவாக்குதல், தாய்ப்பால் கொடுக்கும் நடைமுறைகளை எளிமைப்படுத்துதல், பாலூட்டுதலுக்கான ஆதரவு சேவைகளை சுகாதார சேவை வழங்குபவர்கள் மூலம் வலுப்படுத்துதல், தாய்ப்பால் கொடுக்கும் விகிதத்தை அதிகப்படுத்துதல் மற்றும் ஊக்கப்படுத்துதலுக்கு இந்த ஒரு வாரம் முக்கியத்துவம் தரப்படுகிறது. தாய்ப்பாலின் முக்கியத்துவம் குறித்து ஏற்கனவே பல்வேறு வகைகளிலான விழிப்புணர்வு செய்யப்பட்டு வருகிறது. இது இளஞ்சிசு இறப்பு விகிதத்தை ஏறத்தாழ இருபது சதவிகிதம் தடுக்கும் வல்லமை வாய்ந்தது தாய்ப்பாலாகும். ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் இறப்புகளை பதிமூன்று சதவிகிதம் தடுக்க இது உதவியாக இருக்கிறது என்று மருத்துவ வல்லுநர்கள் தங்களது ஆராய்ச்சிகளின் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். வயிற்றுப்போக்கினால் ஏற்படும் இறப்பிற்கான வாய்ப்புகளை பதினோரு மடங்கு தாய்ப்பால் குறைக்கிறது. நிமோனியா மூலம் ஏற்படும் இறப்பிற்கான வாய்ப்புகளை பதினைந்து மடங்கு குறைக்க வல்லது. குழந்தைகளின் மூளை வளர்ச்சியை தாய்ப்பால் கொடுப்பதன் மூலம் ஊக்குவிக்கப்படுகிறது. தொற்றா நோய்களின் தாக்கத்தை தடுக்க வல்லது. இளஞ்சிசுக்கள் மருத்துவமனையில் தங்கும் நேரத்தை குறைக்க வல்லது. இப்படி இந்த தாய்ப்பாலின் முக்கியத்துவம் குறித்து உலகளாவிய ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாகத்தான் இது நடத்தப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தேசிய குடும்ப நல கணக்கெடுப்பின்படி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டுகளில் பிறந்த ஒரு மணி நேரத்திற்குள் தாய்ப்பால் ஊட்டும் விகிதம் என்பது ஐம்பத்தி நாலு புள்ளி ஏழு ஆக இருந்தது. தேசிய குடும்ப நல கணக்கெடுப்பின்படி அதுவே ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னின் படி அறுபது புள்ளி ரெண்டு ஆக உயர்ந்திருக்கிறது. ஆக குழந்தை பிறந்த ஒரு மணி நேரத்திற்குள் தாய்ப்பால் ஊட்டும் விகிதம் என்பது தொடர்ந்து இன்றைக்கு அதிகரித்து வருவது என்பது இந்த விழிப்புணர்வுகளுக்கு கிடைத்த வெற்றியாக கருதப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது தேசிய குடும்ப நல கணக்கெடுப்பின்படி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டுகளில் எடுக்கப்பட்ட அந்த கணக்கெடுப்பின்படி ஒரு ஆறு மாதத்திற்கு தொடர்ச்சியாக தாய்ப்பால் ஊட்டும் சதவிகிதம் என்பது நாற்பத்தி எட்டு புள்ளி மூன்றாக இருந்தது. அது இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னுக்கு பிறகு ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஒன்னாக உயர்ந்திருக்கிறது. ஆக தொடர்ந்து ஆறு மாத காலம் தாய்ப்பால் கொடுக்கும் விகிதமும் உயர்ந்திருக்கிறது. குழந்தை பிறந்த உடனே ஒரு மணி நேரத்திற்குள் தாய்ப்பால் கொடுக்கும் விகிதமும் உயர்ந்திருக்கிறது. ஏறத்தாழ ஒரு மணி நேரத்திற்குள் தாய்ப்பால் கொடுக்கும் விகிதமான ஐம்பத்தி நாலு புள்ளி ஏழிலிருந்து இன்னமும் அதிகரிப்பதற்கும் ஆறு மாத காலம் தொடர்ச்சியாக தாய்ப்பால் கொடுக்கும் விகிதம் ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஒன்னு என்பது இன்னமும் கூடுதலாக்குவதற்கும் நூறு சதவிகிதம் தாய்மார்கள் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாகவும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி பயன்படும் என்கின்ற நோக்கத்தோடு இது எல்லா மருத்துவமனைகளிலும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டை பொறுத்தவரை உலக தாய்ப்பால் வாரத்திற்கான கருத்துரு என்று அறிவிக்கப்பட்டிருப்பது தாய்ப்பால் ஊட்டுதலில் உள்ள இடைவெளியை தவிர்ப்போம், தாய்ப்பால் ஊட்டுதலை ஆதரிப்போம் எனும் கருத்துரு இந்த ஆண்டுக்கான தாய்ப்பால் வாரத்திற்கான கருத்துருவாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது.
மத்திய அரசின் மீன்வளம், கால்நடை பராமரிப்பு, பால்வளத்துறை மற்றும் தமிழ்நாடு கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கால்நடை கணக்கெடுப்பு குறித்த மண்டல பயிற்சி மற்றும் பயிலரங்கம் சென்னையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார் தமிழக அரசின் கால்நடை பராமரிப்புத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் டாக்டர் கோபால். அவர் பேசும்போது,
The livestock census provides us with uh, essential data that aids in uh, policy making, resource allocation, and uh, development planning. It helps us understand the current status of the livestock, identify trends, foresee challenges, and uh, arrive at multi-sectoral response. By doing so, we can develop strategies to improve productivity, enhance animal health, ensure uh, food security, and also prepare for climatic change scenario in uh, future. Our collective efforts in this census will lay the groundwork for uh, more informed decisions, which in turn will benefit farmers, enhance the trade, developing a supply chain system, and to contribute to our uh, country's growth. Accurate data collection is paramount, and it is through our uh, diligence and dedication that we can achieve comprehensive and uh, reliable results. The enumeration work will be carried out in uh, field from September to December twenty twenty-four. Also, the enumeration work will be strictly monitored at uh, various levels for collection of the exact data without any errors. From this year, uh, twenty twenty-four onwards, pastoral community uh, related data also will be captured along with the livestock census. I'm sure that training will be focused on uh, census related best practices for data collection, the use of modern tools, gadgets and technologies, and the importance of precision and accuracy in our uh, the survey work. As leaders and trainers, your role is uh, pivotal in ensuring that our census is carried out with utmost uh, sincere accuracy, efficiency and integrity, as we will be aiming for uh, traceability concepts to ensure quality at various levels in future. Your responsibility is to equip uh, your uh, supervisors and enumerators with the knowledge, skills and motivation they need to perform their task effectively.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.